நேற்று அந்த Juli வீடியோ போட்டதுக்கு அப்புறம் Juli வந்து அந்த பிட்டே இல்ல, நான் பேசின முன்னாடி அஞ்சு செகண்ட் கணேஷ்ட இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது அப்படின்றாங்க. அப்ப என்ன கமல் கட் பண்ணிட்டாருன்னு நீ சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ் கேட்கிறாரு. அப்படி சொல்லண அவர் மனசாட்சி சொல்ல சொல்லுங்க ஓவியா அப்படின்னு சொல்றாங்க. நீ அப்பவே கமல்கிட்ட கேட்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு ரைசா சொல்றாங்க. நான் கேட்டனே அவர் தான் பதிவாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு Juli அழுகுறாங்க. அடுத்து ஸ்நேகன் வந்து நம்ம ரெக்வஸ்ட் பண்ணுவோம், எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கு, இது உண்மையா இருந்தா நம்ம கண்டிப்பா கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நேகன் வந்து ஆறுதல் சொல்றாரு. உன்னை உயர்த்தி காட்டியோ இல்ல ஓவியாவை தாழ்த்தி காட்டியோ அவங்களுக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நேகன் கேள்வி கேட்கிறாரு. ரைசா கிட்ட அடுத்து நமிதா என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, மாட்டிக்கிட்டா இப்ப குழந்தை மாதிரி அழுகுறா அப்படின்றாங்க. ரைசா இது ரொம்ப ஃபன்னியா இருக்கு அப்படின்றாங்க. அடுத்து பாத்ரூம்ல வந்து Juli உட்காந்துருக்காங்க. ஓவியா என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு சாரி கேட்கணும், நீ பண்ண தப்புன்னு நினைச்சா எனக்கு எப்ப வேணா சாரி கேட்கலாம், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றாங்க. திரும்ப Juli வந்து உன் மனசாட்சிட்டு சொல்லு, நீ வந்து என்கிட்ட சொல்லவே இல்லையா, அவங்க சொன்னதா நீ வந்து என்கிட்ட சொல்லவே இல்லையா அப்படின்னா நான் வந்து அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓவியா சொல்லிட்டாங்க. நான் இப்பவும் சொல்றேன், உனக்கு தப்புன்னு தோணுச்சுன்னா நீ வந்து எப்ப வேணா என்கிட்ட சாரி கேட்கலாம், எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓவியா சொல்றாங்க. அங்கே ஸ்நேகன் வந்து சாப்பிட கூப்பிடுறாரு. இவங்க வந்து Juli வந்து நான் அப்புறம் வரேன் அப்புறம் வரேன்னு சொல்லிட்டு பாத்ரூம்லயே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டுருக்காங்க. ஆரோ வந்து சாப்பிட கூப்பிடுறாங்க. நீ போ ஆரோ, ஏன் நீ வந்து ஒரு பொய்க்காரிக்கிட்ட பைத்தியக்கார்ட்ட வந்து பேசுற அப்படின்னு சொல்லிட்டு Juli சொல்றாங்க. நீ வந்து சாப்பிட வரியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஆரோ சொல்றாரு. அங்கிருந்து ஸ்நேகன், காயத்ரி, சக்தி எல்லாரும் வந்துட்டாங்க. நீ வந்து ஏன் திரும்ப சொன்னதே சொல்லிட்டு இருக்க, உனக்கெல்லாம் நாங்க இருக்கமே, நாங்க போறாதா, நீ வந்தப்ப ஒரு ஆளா இருந்த, இப்ப உன் கூட எத்தனை பேர் இருக்கும் அதை நினைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை கொடுத்தா முதல்ல மரியாதை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நேகன் கூட்டு போறாரு. திரும்ப ஸ்நேகன், ஆரவ், காயத்ரி, சக்தி இவங்க எல்லாருமே ஏன் வந்து இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஓவியா அவங்க என்ன தனியா பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஓவியா வராங்க. நீ என்ன பேசுறதாலும் என்னையும் கூப்பிடுங்க அப்படின்றாங்க. இல்ல சும்மா தான் பேசுந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்றாங்க. நீ என்ன பேசினாலும் சரி நானும் வரேன், என்னையும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓவியா வந்து வாண்டடா பங்கேற்றிருக்கிறாங்க. அடுத்து மூன்றரை மணி போல ஜூலியும் காயத்ரியும் பேசிட்டு வெளியில உட்காந்து என்ன சொல்றாங்கன்னா, திரும்ப அந்த அஞ்சு நிமிஷம் ஃபுட்டேஜை போட்டு காட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அவ வந்து என்கிட்ட பேசணும் அப்படின்றாங்க. நீ ஏன் அவன் சொல்றதெல்லாம் கேட்கற அப்படின்னு, நீ உண்மையை போட்டு காட்ட சொல்லுங்க, அந்த ஃபுட்டேஜ் இல்லைன்னா எனக்கு என்ன தண்டனை வேணா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓனா அழுகுறாங்க Juli. அழுதுட்டு இந்த வாரம் நாமினேஷன் அவ்வளவுதானா, நான் போறதுக்கு ரெடி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு Juli சொல்றாங்க. அடுத்து ஆரோ வந்து வையாபுட்டு என்ன சொல்லிருக்காருன்னா, நீ உண்மையா இருந்தா நீ போக மாட்ட, அப்படியே நீ வெளியே போனா உன் மேல தப்பு இருக்குன்னு அர்த்தம், அதை நீ திருத்திக்கணுமே தவிர என் மேல தப்பே இல்லைன்னு குத்தம் சொல்லக்கூடாது, இது எனக்கு தெளிவா புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆரோ சொல்றாரு. உடனே வையாபுரி பாத்தீங்களா ஓவியா வந்து புரணி பேசுறது இல்ல அப்படின்னு சொன்னா கிளாப்பை பாத்தீங்களா, அது ஆடியன்ஸ்க்கு பிடிச்சிருக்கு, அதனாலதான் கிளாப் தட்டுறான். பரணி விஷயத்துல இந்த மாதிரி பெண்கள் எல்லாம் இழிவுபடுத்துறான்னு சொல்லப்ப நம்ம போயிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டுமொத்த ஆண்கள் மனமும் போயிருக்கும். இப்ப எவ்வளவு பாதுகாப்பா இருக்கும், ஆண்கள் மத்தியில எவ்வளவு பாதுகாப்பா இருக்கு, ஒரு பொண்ணு வந்து ஆண்கள் ரூம்ல படுக்கிற அளவுக்கு பாதுகாப்பா இருக்குன்னு சொல்லியிருக்காருல அப்படின்னு சொல்லிட்டு வையாபுரி சொல்றாரு. அடுத்து மூணே முக்கால் போல காயத்ரி, சக்தி, ஸ்நேகன் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, இவ்வளவு நம்ப முடியாது, அவளே கேட்கட்டும், இல்லாட்டி இன்னும் மோசமாயிடும், அந்த ஃபுட்டேஜை போட்டு அந்த அஞ்சு நிமிஷத்துல அது இல்லைன்னா இன்னும் மோசமாயிடும், இல்லைன்னா இப்படி பண்ண சொல்லுங்க, நான் வந்து என் குடும்பத்தையும் என் உறவுகளையும் இழந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பயத்துல குழப்பத்துல நான் போய் சொல்லிட்டேன் இப்படின்னு ஜூலியை சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நேகன் வந்து காயத்ரியை சொல்றாங்க. அடுத்து ஸ்நேகன் வந்து ஜூலியை கூப்பிட்டு, தவறு செய்யறது வந்து மனித இயல்பு தான், நான் என் உறவுல இழந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் பொய் சொன்னேன், இல்லை நான் உளறிட்டேன் அப்படின்னு வந்து கமல்கிட்ட சொல்லிடு, இதான் உனக்கு உள்ள இப்போதைக்கு உள்ள பெஸ்ட் அட்வைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நேகன் சொல்றாரு. நான் உங்களுக்காண்டி செய்யறேன் அப்படின்றாங்க. உடனே காயத்ரி வந்து எங்களுக்காக செய்ய வேணாம், உனக்கே இது உண்மைன்னு தோணுச்சுன்னா நீனே செய்ய அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி சொல்றாங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, வெளியே போயிட்டு உங்க லைஃப் பாதிக்கப்படக்கூடாது, இங்க வந்து நமக்கு வந்து வின்னிங் அதெல்லாம் முக்கியம் கிடையாது, நம்மளுக்குள்ள மான மரியாதை முக்கியம் அப்படின்னா அதான் மான மரியாதைலாம் போயிட்டே அப்படின்னு சொல்லிட்டு Juli சொல்றாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி பல